அல்லது அதற்கு மாகாண சபை தேர்தலுக்கு பதிலீடான இன்னொரு முறையை கொண்டு வருவதென்ற மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கு கூட இப்ப தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள் இளஞ்செழியன் மீதான சில விமர்சனங்களை யாரு archchuna ராமநாதன் அவர்கள் முன்வைக்கின்றார். ஆக இந்த புதிய அரசியலமைப்புல இது தொடர்பான விடயங்கள் பேசப்படுமான்ற கேள்வி மக்கள் மத்தியில், அல்லது நாமல் ராஜபக்ச பின்னணியில தான் இளஞ்செழியன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்க போகின்றார் என்ற விமர்சனங்களும், இளஞ்செழியன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்பார் என்ற கருத்தை நாங்கள் சொல்லல. விசமத்துக்கு kajendrakumar Ponnambalam அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஜனாதிபதியோட சந்திப்பு சம்பந்தமாக சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு திட்டங்கள் தொடர்பாக சரியான தெளிவுபடுத்த. அப்ப இந்த வேறொரு பதிவுன்றது என்னவாக இருக்கும்? அது ஒரு தேர்தல் முறைமையானதாக இருக்குமா? முஸ்பாத்தி பொலிட்டிக்ஸ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாகத்தான் பார்க்க போறோம். இந்த அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை நடத்துமா நடத்தாதா என்ற கேள்வி பல நிலைகளிலேயும் எழுந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில tilvinsilva அவர்கள் இது சம்பந்தமான முக்கியமான நகர்வுகளை மேற்கொண்டிருக்கின்றார் என்று அரசியல் வட்டாரங்களிலிருந்து சில செய்திகள் வந்திருக்கின்றன. பிரிட்டனுக்கு tilvinsilva அவர்கள் சென்றிருக்கின்றார். அவருடைய சர்வதேச பயணத்துக்கான காரணமும் இந்த மாகாண சபை தேர்தல் சம்பந்தமானதுதான். அதாவது இந்த மாகாண சபை தேர்தலை விடுத்து இந்த மாகாண சபை தேர்தல் என்ற விடயத்தை நடைமுறைப்படுத்தாம தமிழர்களுடைய தீர்வு திட்டங்கள் சம்பந்தமாக வேறொரு வகையில அல்லது அதற்கு மாகாண சபை தேர்தலுக்கு பதிலீடான இன்னொரு முறையை கொண்டு வருவதென்ற பேர்ல கலந்த ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்த தகவல்கள் வெளியில வந்திருக்கிறது. அதற்காக தான் அவர் சர்வதேச பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அப்ப இந்த மாகாண சபை தேர்தல் நடைபெறாது என்றால் என்ன கட்டத்துல இது நடைபெறும் என்ற கேள்வி எழுகிறது. என்ற ஒன்று வந்து இந்த மாகாண சபை தேர்தலை நடத்தணும், இல்லை என்றால் வேறொரு பதிலீடு கொண்டு வருவார்கள். அப்ப இந்த வேறொரு பதிலீடுன்றது என்னவாக இருக்கும்? அது ஒரு தேர்தல் முறைமையானதாக இருக்குமா, அல்லது இப்ப இருக்கிற மாதிரி அதிகாரிகளிடையே தான் இந்த அதிகாரங்கள் கொடுக்கப்பட இருக்குதா? ஏற்கனவே இப்ப மாகாண சபை தேர்தல் வந்து மக்கள் பிரதிநிதி இல்லாம, மாகாண சபை வந்து மக்கள் பிரதிநிதிகளிடம் இல்லாம அதிகாரங்கள் எல்லாம் அரசாங்க அதிகாரிகள்கிட்ட இருக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு ஜனநாயக முறையானது அல்ல என்ற விமர்சனம் பலவாறாகவும் பலராலேயும் முன்வைக்கப்படுகிறது. ஆகவே இந்த விமர்சனம் முன்வைக்கப்படுற இந்த சூழ்நிலையில தான் மாகாண சபை தேர்தல் கட்டாயம் தேவை என்ற விடயம் இலங்கை பரப்புல பேசப்படுது. இதுவே வடக்கு கிழக்கு பரப்புல எவ்வாறு பேசப்படுகின்றன என்றால் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு திட்டங்களை அடைந்து கொள்வதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக தமிழ் பேசுகின்ற சில கட்சிகளால பார்க்கப்படுகின்றது. ஆக இந்த வகையில பார்க்கிற பொழுது இந்த மாகாண சபை தேர்தலை நடத்த மாட்டார்கள் என்கின்ற தகவல் வந்திருப்பதானது உண்மையிலேயே தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு ஏமாற்றத்தை தான் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புதிய அரசியல் அமைப்பு கொண்டு வருவதற்கான நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். ஆக இந்த புதிய அரசியலமைப்புல இது தொடர்பான விடயங்கள் பேசப்படுமா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. ஏலவே இந்த மாகாண சபை தேர்தல் நடக்குமா நடக்காதன்ற விடயமே உறுதிப்படுத்தாத பட்சத்துல தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள் உண்மையிலே தங்களுடைய போட்டியை இப்பயிலே இருந்தே தொடங்கி இருக்கிறார்கள் தான் சொல்லுவோம். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள் ஒற்றுமையா இருக்கணும், அப்பதான் எங்களுடைய சீர்திருத்தங்கள் சம்பந்தமாக நாங்கள் சரியாக கதைக்கலாம் என்கின்ற விடயங்கள் பலராலையும் பேசப்படுகின்றது. அதற்கான அழுத்தங்களும் தமிழ் மக்கள்கிட்ட இருந்து கொடுக்கப்படுகின்றது. ஆனால் தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள் ஒன்றிணைந்ததாக தெரியல. குறிப்பாக தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிட்ட இருக்கிற முரண்பாடு. அண்மையில கூட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழரசு கட்சி மேல விமர்சனத்தை முன்வைத்திருந்தது. இந்த ஜனாதிபதியோட சந்திப்பு சம்பந்தமாக சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு திட்டங்கள் தொடர்பாக சரியான தெளிவுபடுத்தல்கள் இல்லை, இவர்கள் மீண்டுமே ஐக்கிய ராஜ்யத்தை கொண்டு வர பார்க்கின்றார்கள். அதைத்தான் இப்ப CVK Sivagnanam அவர்கள் சொல்கின்ற பொழுது நாங்கள் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை தான் கொண்டு வருவதற்கு கதைச்சிருந்தோம், அது எந்த பேரில் இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்லை என்ற விடயத்தை தான் சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விடயம் தொடர்பாக சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு தொடர்பாக நாங்கள் பேசுகின்ற பொழுது ஒற்றையாட்சி எங்களுக்கு வேணுமென்ற கருத்தை நாங்கள் சொல்லவே இல்லை, சமஷ்டி தேவையில்லை என்ற கருத்தை நாங்கள் சொல்லல. விசமத்துக்கு kajendrakumar பொன்னம்பலம் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி கஜேந்திரனும் விசமத்துக்கான விடயங்களை தான் கதைக்கின்றார்கள். உண்மையிலேயே அவர்கள் நிலைப்பாடுல இருந்தா இந்த கடல் வத்தி போகும் வரைக்கும் கொக்கு வெயிட் பண்ணுமாக இருந்தால் உண்மையிலேயே கொக்கு குடல் வத்தி போய் செத்துவிடும், அந்த ஒரு பழமொழி மாதிரி தான் இருக்கின்றது என்று அவர் தன்னுடைய விமர்சன கருத்தை சொல்றார். மாறி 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 இந்த மாகாண சபை தேர்தல் நடக்குமா நடக்காதான்னு தெரியறதுக்கு முதலே இந்த தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள் தங்களுடைய மோதல் நிலைமையை தொடங்கின. அதே மாதிரி இளஞ்செழியன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்பாரா நிற்க மாட்டாரா, நின்றா எந்த கட்சியில் நிற்பார் என்றது ஒரு பக்கம். இளஞ்செழியன் அவர்கள் மேலான விமர்சனங்களை archchuna ராமநாதன் அவர்கள் முன்வைத்துக் கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட archchuna ராமநாதன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்பார் என்ற ஒரு நிலைப்பாடின் அடிப்படையில் பேசப்படுகின்றது. ஆகவே அவர் நின்றார், அவரே சொல்லியிருக்கிறார் நிற்பார் என்று. ஆகவே அவர் நின்றார் என்றால் தனக்கு எதிராக வார பலர் மேலேயும் விமர்சனத்தை முன்வைக்கிறது அல்லது பிரச்சார ஒரு பாணியை செயல்படுத்துறது பலமா. அந்த வகையில இளஞ்செழியன் மீதான சில விமர்சனங்களை யாரு archchuna ராமநாதன் அவர்கள் முன்வைக்கின்றார். நாமல் ராஜபக்சவோட டீல் அடித்து விட்டால் அல்லது நாமல் ராஜபக்ச பின்னணியில தான் இளஞ்செழியன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்க போகின்றார் என்ற விமர்சனங்களை முன்வைக்கின்றார். அதே மாதிரி இளஞ்செழியன் அவர்கள் கூட, முன்னை நாள் நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் கூட தன்னுடைய மேடைகளை முதலமைச்சர் வேட்பாளர்களுக்குரிய தேர்தல் பிரச்சாரமாக மாற்றினார் என்ற விமர்சனம் அவர் மேலேயும் முன்வைக்கப்பட்டிருந்தது. உண்மையிலேயே அது விமர்சனம், அது தவறான விடயம் கூட அல்ல. உண்மையிலேயே ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் அல்லது வேட்பாளராக இருப்பவர்கள் தங்களுடைய மேடைகளை தேர்தல் மேடைகளாக பயன்படுத்துறது ஒரு தவறான விடயம் என்று கூட சொல்ல முடியாது. அது தங்களுடைய விடயம் சார்ந்து அவர்கள் பேசுகின்றார்கள். ஆகவே இப்ப இந்த மாகாண சபை தேர்தல் என்ற விடயம் நடக்குமா நடக்காதான்ற ஒரு பக்கம் இருக்க, tilvinsilva அவர்கள் இது சம்பந்தமாக சர்வதேசத்தோட பேசுகின்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த விடயத்துல மாகாண சபை தேர்தலை விட்டு அதற்கு பதிலீடாக இன்னொரு திட்டம் கொண்டு வரப்போகின்றது என்கிற விஷயம் எல்லாம் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அது அவ்வாறு இருக்க இவர்கள் இந்த மாகாண சபை தேர்தலை நடத்துவார்களா நடத்த மாட்டார்களா என்ற விடயமே ஒரு எட்டாக்கனியாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில தமிழ் கட்சிகளுடைய முரண்பாடு என்றது ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப மழை வருகின்ற காலங்கள்ல மழை கொஞ்ச நேரம் நின்றுட்டோம்னா நாங்கள் உடுப்ப ஊற போட்டு வார மாதிரி தான், அதுக்கப்புறம் மழை வந்துடும். அதே மாதிரி இந்த மாகாண சபை தேர்தல் வருமா வராதான்னு தெரியாம அவர்கள் தங்களுடைய சண்டைகளையும் தங்களுடைய பிரச்சனைகளையும் தொடங்கிவிட்டார்கள். ஆக மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கு கூட இப்ப தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள் ஒன்றாக குரல் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு, அதை தயவு செய்து தமிழ் தேசிய பரப்புல இருக்கிற கட்சிகள் புரிந்து கொள்ளணும் என்றுதான் மக்களுடைய குரலாக இருக்கின்றது. ஏன்னா இதுவரைக்கும் தேர்தல் அரசியல் தான் இவ்வளவு காலம் தமிழ் தேசிய கட்சிகள் செய்து கொண்டிருக்கின்றது. அது உண்மையிலேயே தவறென்று இல்லை. ஆனால் மக்களுக்கான அரசியலை அந்த தேர்தல் அரசியலை மாற்றணும். நீங்கள் செய்கின்ற தேர்தல் அரசியல் மக்களுக்கான அரசியலாக இருக்க வேண்டும். மக்களுக்கான அரசியலாக இருக்கின்ற பொழுது தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள் ஒரே அடிப்படையில சேரும். நீங்க கேட்கலாம், தமிழ்நாட்டுல அவ்வளவு மக்கள் தொகை இருக்கு, அவ்வளவு கட்சிகள் இருக்கு, அவர்கள் தங்களுடைய மக்கள் தொகை கேட்டாற் போல கட்சிகளை வச்சிருக்கின்றார்கள். இது அதுக்காண்டி இங்க பல கட்சி முறையை நான் பிள்ளைன்னு சொல்ல வரவில்லை. ஆனால் எங்களுடைய தீர்வு திட்டங்கள் ஒன்றாக இருக்கின்ற பொழுது, சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமை நாங்கள் கேட்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில அது கொண்டு சேரணும். 18 சீர்திருத்தத்தை அடிப்படையாக வச்சோண்டு அதை முன்னோக்கி போறதா, இல்ல நேரடியாக சமஷ்டி அடிப்படையான தீர்வை கொண்டாடுறதான்ற இருதரப்பட்ட இந்த கருத்து வேறுபாடுகளுக்கு இடம் கொடுக்காம ஏதோ ஒரு வகையில் ஒன்று சேரணும் தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள். ஆக ஒன்று சேருகின்ற பட்சத்துல தான் அடுத்த கட்டம் நோக்கி நாங்கள் நகர முடியும். ஆக இந்த இப்ப மாகாண சபை தேர்தல் நடந்தால் யார் வெல்றது என்ற ஒரு நிலைமை போய் இப்ப மாகாண சபை தேர்தல் நடக்க வேண்டும் என்பதற்கே குரல் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. அண்மையில இந்த விடயம் வந்து ஒரு தனியார் பத்திரிகை ஒன்றில் கூட வெளியாகி இருந்தது. tilvinsilva அவர்கள் இந்த விடயத்தை அந்த மாகாண சபை தேர்தலை விடுத்து அதற்கு பதிலீடாக இன்னொன்று இதை நாங்கள் எப்படி பார்க்கணும்டா, இந்த பதிலீடு எப்படி வரப்போகுது என்றதான். இது தமிழர்களுடைய தீர்வு திட்டங்களை உள்ளடக்கி வருமா இந்த பதிலீடு? கிட்டத்தட்ட இந்த புதிய அரசியலமைப்புல தான் இது உள்ளடக்கப்பட போகுதுண்டா, இது தமிழர்களுடைய தீர்வு திட்டங்களை கொண்டு இதை வரப்போதா என்ற கேள்வி இருக்கிறது. இது ஒரு தேர்தல் முறையாக இருக்குமான்றது அடுத்த கேள்வி. ஆக நிறைய பிரச்சனைகள் இங்க தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. இதற்கு தீர்வு காண வேண்டியது தமிழ் கட்சிகளுடைய கையில தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட பதிலீடு வரைக்கும் எங்களுக்கு பயங்கரவாத தடை சட்டம் தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக புதிய பயங்கரவாத தடை சட்டம் என்று இன்னொரு சட்டத்தை கொண்டு வரப்போன்னு சொல்லியிருந்தாங்க. சிலர் அந்த விடயத்துல சொல்றது என்னன்னா, பயங்கரவாத தடை சட்டம் தான் அப்படியே பெயர் மட்டும்தான் மாற்றப்பட்டு வருதுன்னு சொல்லியிருந்தார், வரப்போகுது.
ஆக இந்த பயங்கரவாத தடை சட்டம் பற்றின விடயமே மிக பிரதானமான விடயமாக பேசப்படுற சூழ்நிலையில இந்த அரசாங்கம் இன்னும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கல என்றது இந்த அரசாங்கத்தின் மேல வைக்கப்படுற விமர்சனமாக இருக்கிற இந்த சூழ்நிலையில இவர்களும் மாற்றீடாக புதிய பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வருகிற பொழுது அதுல என்ன இருக்கிறதுன்றது மிகப்பெரிய கேள்வியா இருக்கிற சூழ்நிலையில இப்ப மாகாண சபை தேர்தல் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கின்றதான் சொல்லணும். இந்த மாகாண சபை தேர்தல் நடக்குமா நடக்காதா, இது பற்றின உங்களோட கருத்துக்களையும் நீங்கள் கருத்து போட்டியில் இடுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலியை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.